இது வந்து ஒரு பிரச்சனையான விடயம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்பவர்களாக இருப்பதன் காரணமாக இவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு விளங்குகின்றது.
புத்தளத்துக்கு வந்து எல்லாரும் இங்க தூக்கி போடுறதுக்கு நாங்க சீர்திருத்த பள்ளி வைக்க இல்லை. இவங்க தானே சொன்னாங்க, வீடு தேடி போய் நாங்க எல்லாரோட பிரச்சனையை தீர்ப்போம்னு சொன்ன அரசாங்கம் இப்ப எங்க போச்சுது? இந்த விஷயத்துல போய் வீடு போய் தேடி அவங்களோட பிரச்சனையை தீர்க்க இயலாதா?
இன்று அரசாங்கம் அவர்கள் இந்த பாடசாலைக்கு, சாஹிரா தேசிய பாடசாலைக்கு அவரை இடமாற்றம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்ற போது இது வந்து ஒரு பிரச்சனையான விடயம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆசிரியர்களின் ஒழுக்கம், ஆசிரியர்கள் தொடர்பான ஒழுக்க கோவைகள் தெளிவாக இருக்கின்ற போது இவ்வாறான ஒரு சில ஆசிரியர்களின் செயற்பாடு ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் கல்வி சமூகத்தையும் பாதிக்கின்றது என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த ஆசிரியரின் இடமாற்றத்தை ரத்து செய்து அவருக்குரிய உரிய சட்ட நடவடிக்கை அவரை எடுத்து தொழிலிருந்து அவரை இடைநிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தமாக வேண்டிக் கொள்கின்றோம். சமூகமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றது. எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்பவர்களாக இருப்பதன் காரணமாக இவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு விளங்குகின்றது. எனவே இவர்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த ஒட்டுமொத்த கல்வி சமூகத்தையும் ஆசிரியர்களுக்கான இழுக்கான ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. எனவே இவருக்கு எதிராக இந்த பிள்ளைகளின் கல்வியை முன்னேற்றுவதற்காக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
புத்தளத்துக்கு வந்து எல்லாரும் இங்க தூக்கி போடுறதுக்கு நாங்க சீர்திருத்த பள்ளி வைக்க இல்லை. அடுத்தது வந்து அவங்க அரசு தரப்புல எங்களோட மகளிர் விவகார சிறுவர் அமைச்சர் சொல்றாங்க, சாவித்திரி போல்ராஜ் அவங்க அந்த பிள்ளைக்கு மனநோய், அடுத்தது வந்து அந்த பிள்ளை மனநோயில இருந்ததாகவும் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து அவங்கள்ட்ட முறைப்பாட்டுக்கு எதுக்கும் வரையில்லைன்னு சொல்றாங்க. இது என்ன கதை? ஒரு பிள்ளைய 15 வயசு பிள்ளைய இழந்துட்டு துக்கத்துல வீட்டுல அவங்க இருப்பாங்களா? இவங்கள்ட்ட வந்து முறைப்பாட்டுக்கு வந்து வருவாங்களா? இவங்க தானே சொன்னாங்க, வீடு தேடி போய் நாங்க எல்லாரோட பிரச்சனையை தீர்ப்போம்னு சொன்ன அரசாங்கம் இப்ப எங்க போச்சுது? இந்த விஷயத்துல போய் வீடு போய் தேடி அவங்களோட பிரச்சனையை தீர்க்க இயலாதா? அவங்கள வரணும், பிள்ளையிலேருந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள வரணும். சும்மாவே அவங்களோட இந்த பிள்ளையோட பேர்ல போய் புரளி போட்டு வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு இந்த புத்தளத்துக்கு குப்பை தொட்டியான ஆட்கள் அங்க வரக்கூடாது. குப்பையில் எடுக்க இயலாதுங்க எங்களுக்கு. நாங்க வந்து எங்களோட பிள்ளைகளை சரியா வைக்கணும், எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க சரியான தண்டனை வழங்கி இதை காட்ட வேண்டுமே ஒழிய வேறு இடத்துக்கு மாற்றிடம் அடிக்க முடியாது.